குருஜி, நீங்க ஒரு சத்சங்கத்துல வந்து கர்மாவை தீர்க்கிறதுக்கு அம்மாவால முடியும் அப்படின்னு சொன்னீங்க. அம்மாவாலே குருவாலே. இப்ப அம்மாவால முடியும்னா எப்படி குழந்தையோட அந்த கர்மாவை அம்மா எப்படி தீர்த்து கொடுக்க முடியும்? அது
பக்தியா இருந்தா என் வாயில பேசுவா, ரொம்ப பக்தியா இருந்தா உங்ககிட்டயே பேசிடுவா. அவ்வளவுதான் வித்தியாசம்.
பெற்று அம்மான்னு சொன்னேன். இப்ப நான் என் பையனோட கர்மாவை நான் போக்கி கொடுக்கணும்னு நினைச்சேன்னா நான் வந்து
பெத்த தாய் 41 நாள் விரதம் இருக்க சொல்லு, அவ்வளவுதான். பெத்த தாய் 41 நாள் விரதம் தான் நடக்காத காரியம் ஒண்ணுமே கிடையாது நாட்டுல. எதை வேணாலும் சாதிக்கலாம்.
குருஜி எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. குருஜி, குரு சரணாகதினா என்ன? இப்ப நம்ம ஒருத்தவங்க குருவா ஏத்துக்கிட்டு நம்ம வந்து குரு வழியில போகிறோம்.
ஒரே ஒரு விஷயம்தான், எடுத்த உடனே குருவாலாம் ஏத்துக்கூடாது. அது நீங்களா கூப்பிடுறீங்க, அதனால சரி நானும் சிரிக்கிறது. எடுத்த உடனே எல்லாம் ஏத்துக்கூடாது. முதல்ல யோசிக்கணும், அப்புறம் ஆராயணும், அப்புறம் ரொம்ப ஆராயணும், அப்புறம் செட் ஆகுதான்னு பார்க்கணும், அப்புறம் சொல்லக்கூடிய கருத்துக்கெல்லாம் நமக்கு ஒத்து போதான்னு பார்க்கணும், கொள்கை கோட்பாடெல்லாம் நமக்கு ஒத்து வருமான்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் குருன்னே சொல்லணும்.
குருஜி,
ஏன்னா ஒரு முறை நீ குருன்னு சொல்லிட்டு சாவர வரைக்கும் அவர் தான் குரு. நீ மாத்திக்கிறதுக்கு இது ஒன்றும் அம்மா கிடையாது, அப்பா கிடையாது.
நீங்க சொல்லிருக்கீங்க அம்மா அப்பா கிட்ட வர அந்த உணர்வு வந்து நம்ம உணர முடிஞ்சா அவங்கதான் நம்ம
அம்மானுடைய பாசமும் அப்பானுடைய அந்த அறிவு யார்கிட்ட வந்து அதான் குரு. ஃபீல் பண்ணிட்டா குரு. இப்ப ஃபீலே பண்ணல, 10 பேர் எஸ் சார் எஸ் சார் நானும் எஸ் சார் அப்படின்னா அது வந்து வேற இல்லை.
நம்மளுக்கு அந்த உணர்வு
உணர்ந்து அறிந்து ஓகே அப்படின்னு வர்றப்ப அது வந்து எப்படின்னா அந்த அம்மா தெய்வத்துக்கு நிகரான ஒரு பாசம் வரும். அப்படி உணர்ந்துட்டா அது குரு. உணராமலே 10 பேர் கூப்பிட்டுட்டாங்க, இந்த இடத்துல நான் கூப்பிடலன்னா நம்மள எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, நானும் சரி வணக்கம் குருஜி அப்படின்றது.
அப்போ குரு சரணாகதினா என்ன குருஜி?
மனசார அங்க நின்று வேண்டிக்கிறது தான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இப்போ
இப்ப முன்னோர்கள் அப்படின்றோம், அவங்க நினைச்சு இப்படி வச்ச உடனே அதுக்காக முன்னோர்கள் நீ பாத்துருக்கியா? மனசார வேண்டிக்க. அதே மாதிரிதான் மனசார என் குரு இவரு ரைட் அப்படின்னா நீ கூப்பிடாமலே வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவார்.
ஆனா அப்படி குருஜி அப்படி வந்து அப்படி அப்படி நினைக்கிறது சரியா என்னன்னு தெரியல. அப்படி அப்படி நினைக்கலாமா? இப்ப நம்ம குரு இப்போ நம்ம
ஆமா, குருன்னா மனசார நினைச்சுக்க வேண்டியது. ஏமா இப்ப தெய்வத்தை ஒவ்வொரு டெய்லி கூப்பிட்டா அந்த கூப்பிட்டா உங்க வீட்டுல பிள்ளையார் உட்கார வச்சுக்க முடியுமா? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் வச்சுக்கினா போதும். மற்ற நாள் மனசா நினைச்சா அவங்களுக்கு தெரியும் எப்ப உனக்கு ஆபத்து, எப்ப உனக்கு கஷ்டமோ, எந்த குருவா இருந்தாலும் சரி தானாவே உன் லைன்ல வருவாங்க. யாரா இருந்தாலும் வருவாங்க. நல்ல குருவா இருந்தா கண்டிப்பா வருவாங்க, காப்பாத்துறதுக்கு வந்துருவாங்க.
கண்டிப்பா
ஏதாவது ரூபத்துல ஓடியாந்துருவாங்க.
நினைக்கும் போதே கனவுல வந்துடும். நினைக்கும் போதே கனவுல வந்துடுது.
ஏதாவது ரூபத்துல வருவாங்க. கனவுலையோ நினைவிலையோ இல்ல புக்கு திறப்பா ஒரு போட்டோ இருக்கும், ஏதாவது ஒரு ரூபத்துல எவனாவது சொல்லுவான், நேத்து தான் போய் பார்த்து வந்தேன், உங்களை ரொம்ப விசாரிச்சாருன்னுவா. எப்படியாவது அது வந்துடும், நமக்கு ஹிட் ஆயிடும்.
அது நிஜத்துல இருந்தா டிராவல் பண்ணா வரும்.
இல்ல, 41 நாள் விரதங்கள் எப்படி இருக்கணும்னு.
சொல்லுங்க, ஒண்ணுமே பண்ண தேவையில்லைங்க. விரதம் இருக்கிறதுக்கு காரணமே எண்ணங்களை தூய்மையா வச்சுக்கிறது தான். கண்டதை உள்வாங்காத, எவன் பேசுறதையும் காது கொடுத்து கேட்காத, நீ யாரு, முக்கியமா தூபம் போடுறவங்கள நம்பாத, பின்னாடி பேசுறவங்க பேச்ச மதிக்காத, நீ யாரு, ரைட்டா?
இப்போ 40
இந்த உலகம் கண்டதை கண்ட நேரத்துல எப்படி வேணாலும் திருச்சி பேசும். வேணும்னா ஒரு பேச்சு பேசும், வேணான்னா ஒரு பேச்சு பேசும். வேணுன்றப்பையும் தலையாட்டாத, வேணான்றப்பையும் தலையாட்டாத, நீ நீயா யோசி. அதான் விரதமே.
அந்த 41 நாளைக்கு விரதம் இருக்கணும். வீட்டுல வந்து கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி ஏதோ சுத்தபத்தம் இல்லைன்னா அது சரியா?
என்ன சுத்தபத்தம்?
இப்போ வீட்டுல வந்து தலை குட்டிடுறாங்க மாசத்துல 3 நாள் அப்படின்ற எல்லாம் வயசு பசங்க இருக்காங்க.
ரைட்டு. நம்ம இருக்கிற வீட்டுல நம்ம ஏதோ கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறோம். நாம இருக்கிற வீட்டுல 4 போர்ஷன் இருக்குது. நீ விரதம் இருக்கிறதுக்காக பக்கத்து போர்ஷன்கார வீட்டுல இருக்கிறவங்க வெளியே அனுப்பிச்சு சொல்றியா?
இல்ல, நான் நம்ம வீட்டை பத்தி
4 போர்ஷன் அந்த ஒரு செவுரு தானே மறைச்சிருக்குது. ஏன் இப்ப 4 போர்ஷன் ஒரு செவுரு தாங்க இப்படி நடுவுல இருக்குது. உன் வீட்லயும் செவுரு தாங்க நடுவுல இருக்குது. ரைட்டா? அது எப்படி தோஷம் ஆயிடும்? அப்ப இந்த செவுரு தொட்டா அந்த செவுரு ஒட்டிக்கும்ல இல்லையா? தோஷன்றது மனசுக்கு தான், உடல்ல வச்சுலாம் கிடையாது. உடல் என்றது இயற்கை. அப்ப நான் இப்படி எடுத்துக்கலாம் ஒரு கணக்கு. ஒரு வீட்டுல அந்த காலத்துல 16 புள்ள பெற்றிருப்பாங்க. 8 புள்ள, 2 பொண்டாட்டி, 8 8 புள்ள, 16 புள்ள. நீ எப்படி கணக்கு போட்டாலும் அந்த வீட்டுல 30 நாளும் தோஷம் இருந்துனே தான் இருக்கும்.
இப்போ ஒவ்வொரு நாளைக்கு மனசு வந்து ஒவ்வொரு சாமியை தேடுதுங்க. அது எந்த அளவுக்கு சரி, எந்த அளவுக்கு தப்பு. மத்தியானம் வராங்க
அப்பனா மனசு வந்து இன்னும் ஒருநிலை பக்குவப்படலைன்னு அர்த்தம்.
மனசு வந்து ஒரு நாள்.